வளையல் கைகாரி களையெடுக்கும் கைகாரி புலி மீது தானேறி வந்தாளே பவானி. வளையல் கைகாரி களையெடுக்கும் கைகாரி புலி மீது தானேறி வந்தாளே பவானி. மனதிற்குள் நரிகுணம் பசுந்தோலை போர்த்திக்க எண்ணம். மனதிற்குள் நரிகுணம் பசுந்தோலை போர்த்திக்க எண்ணம். கண்டாளே பவானி தண்டமுடன் வந்தாளே. கண்டாளே பவானி தண்டமுடன் வந்தாளே. வளையல் கைகாரி களையெடுக்கும் கைகாரி புலி மீது தானேறி வந்தாளே பவானி. படைச்சவ முன்னாலே பகல் வேஷம் பகல் வேஷம். படைச்சவ முன்னாலே பகல் வேஷம் பகல் வேஷம். வேஷம் கலைத்திடவே இப்ப விருப்பமிக கொண்டாளே. வேஷம் கலைத்திடவே விருப்பமிக கொண்டாளே. வளையல் கைகாரி களையெடுக்கும் கைகாரி புலி மீது தானேறி வந்தாளே பவானி. பொய்யும் பூரட்டும் செய்யும் பொல்லா மனிதரையே. பொய்யும் பூரட்டும் செய்யும் பொல்லா மனிதரையே. புரட்டி எடுத்திடத்தான் பூண்டாளே புதுக்கோலம். புரட்டி எடுத்திடத்தான் பூண்டாளே புதுக்கோலம். வளையல் கைகாரி களையெடுக்கும் கைகாரி புலி மீது தானேறி வந்தாளே பவானி. எலுமிச்சங்கனி மாலை இப்ப எம்பி கூதிக்குதம்மா. எலுமிச்சங்கனி மாலை எம்பி கூதிக்குதம்மா. அத்தனையும் சக்திகளாக ஆவேசம் கொண்டதம்மா. அத்தனையும் சக்திகளாக ஆவேசம் கொண்டதம்மா. வளையல் கைகாரி களையெடுக்கும் கைகாரி புலி மீது தானேறி வந்தாளே பவானி. அவ மெய்யும் சீலிர்த்திடவே கையில் பீரம்போடு. மெய்யும் சீலிர்த்திடவே கையில் பீரம்போடு. நையப்புடைத்திடவே தையலவள் வந்தாளே. நையப்புடைத்திடவே தையலவள் வந்தாளே. துன்மார்க்கர் தொலைந்திடவே நன்மைகளும் பெருகிடவே. இங்கே துன்மார்க்கர் தொலைந்திடவே நன்மைகளும் பெருகிடவே. ஆனந்தம் ஆனந்தம் என்றும் எங்கும் ஆனந்தம்.
ஆனந்தம் ஆனந்தம் என்றும் எங்கும் ஆனந்தம். வல்லையல் கைகாரி களையெடுக்கும் கைகாரி புலி மீது தானேறி வந்தாளே பவானி. வல்லையல் கைகாரி களையெடுக்கும் கைகாரி புலி மீது தானேறி வந்தாளே பவானி. இங்கே வந்தாளே பவானி.